நம்மளுக்கு ட்ரக் வேணும்னா லோன் போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நானும் நிறைய இடத்துல ஸ்டேட் பேங்கில்.
வணக்கம், welcome to Paguthari channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விவசாயிகள் பற்றி. இது வந்து விவசாயிகள் பற்றி ஒரு மூன்றாவது வீடியோவாக நாங்களே வெளியிடுறோம். ஏன் வெளியிடுறோம் அப்படின்னா, நாங்கள் ஏற்கனவே 2 வீடியோ விட்டுருந்தோம். 2 விவசாயிகளுக்கான 2 பார்ட் வெளியிட்டிருந்தோம். அதுக்கான சரியான சப்போர்ட் நீங்கள் கிடைச்ச மாதிரி தெரியல. ஒருவேளை நீங்கள் விவசாயிகளோட போராட்டத்தை இது மாதிரி சப்போர்ட் பண்ணாமல் விட்டுருவீங்களோ அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த மூணாவது வீடியோவும் விடுறோம். தயவு செஞ்சு இதை முழு வீடியோவும் பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
vivasayam பண்ணுறதுனால என்ன பெருமைப்படுறீங்க?
எல்லாமே பெருமைதான்ப்பா.
நாங்கள் vivasayam பண்ணுறதுனால பெருமைப்படுறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லைப்பா. விவசாயத்தில் வந்து பெரிய நஷ்டம்தான் வருது.
இதனால் என்ன லாபம் நஷ்டம் சொல்லுங்கள்.
இதனால என்ன லாபம் நஷ்டம்னா, அங்கே வந்து நம்ம கொண்டு போகிற இடத்துல வாங்குகிற வியாபாரியே எப்படியோ அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவா. ஒரு சில நேரத்தில் நமக்கு லாபம் கிடைக்கும், ஒரு சில நேரத்தில் லாபம் கிடைக்காது. அதெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா?
ஒழுங்கான விலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் கடன் வாங்கி அங்கன வாங்கி இங்கன வாங்கி கொடுத்து செட்டில் பண்ணியிருக்கேன். வேலை ஆக்குறவங்களுக்கு எந்த இதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க.
கத்தரி கஷ்டம்தான், வெண்டி கஷ்டம்தான். விலை விற்கிறா முதல்ல விவசாயத்துக்கு. vivasayam போடுறோமே, அதுக்கு என்ன மகசூல் கொடுக்குது? நாங்கள் வந்து vivasayam பண்ணி நாங்கள் வந்து ஒரு விற்பனை செஞ்சால் எங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதே அடுத்தவங்களுக்கு போனால் நாங்கள் அவங்கள தான் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். அவங்க கொடுக்குற வருமானம் எங்களுக்கு பத்தாதுல்ல. கொரோனா வந்ததுனால நாங்கள் வெளியில் கொண்டு போக முடியல. இந்த இதையும் இங்கே இருந்து மண்ணுக்குள்ளே தான் அமுக்கி விட்டோம். அந்த கரும்பை கரும்பு போட்டிருந்தோம், கரும்பு அமுக்கி விட்டோம். அப்போவும் நாங்கள் கஷ்டம் தான் பட்டு இருந்தோம்.
பெரு vivasayam இப்போ கடலை கொண்டு போகிறோம், இப்போ நெல் கொண்டு போகிறோம். அவங்க வந்து அவங்க என்ன விலையை நிர்ணயிக்கிறாங்களோ அந்த விலைக்கு தான் நம்ம வந்து போடுறோம். கேட்போம், ஒரு 10 ரூபா சேர்த்து கொடுங்க, ஒரு 20 ரூபா சேர்த்து கொடுங்க அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணுவோம். ஒழிஞ்சு மறு வந்து வியாபாரிகள் என்ன விலை வச்சு வாங்குறாங்களோ அந்த விலை தான் நம்ம விவசாயிகளுக்கு கிடைக்கும்.
நம்மளே விலையை நிர்ணயம் பண்ண முடியலை. விவசாயத்தில் நட்டம் வந்துக்கிட்டே இருக்குது, ஒன்றும் பண்ண முடியலை.
வந்து மனசு கஷ்டம்தான். இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டோமே, உழைச்சோமே, அதுக்கு தகுந்த ஒரு வருமானம் நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற வருத்தம் அது எல்லாருக்கும் உண்டு தான். அதை வந்து மாற்ற முடியாது. ஆனால் அந்த சூழ்நிலையில் வந்து நம்ம வந்து அந்த பொருளை அவங்கள்ட்ட கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கும்போது வந்து நம்ம கொடுத்தே ஆகணும். நம்ம வீட்டில் வச்சுருக்க முடியாது. நம்ம குடோனா வச்சுருக்கேன், வீட்டில் நம்ம அடுக்கி வச்சுக்கிட்டு எப்போ விலை ஏறும் எப்போ கொடுப்போம் அப்படிங்கிறதுக்கு வந்து முடியாது நம்மளால். நம்ம சிறு vivasayi அப்பப்போ அந்தந்த பொருளை வந்து கொடுத்தாகணும்.
vivasayam பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய கஷ்டம் வரும்.
ஆமாம்,
அதெல்லாம் எப்படி சமாளிப்பீங்க?
கஷ்டங்கள் நிறைய வருது. கஷ்டங்கள் நிறைய வந்தால் நம்ம வந்து முதலீடு கையில் இல்லை, கடன் வாங்கி தான் பண்ண வேண்டியிருக்குது. கடன் வாங்கி போட்டு இது பண்ணோம்னா விலை வந்து ஒழுங்காக விலை விற்க மாட்டேங்குது. நெல் நட்டோம் அப்படின்னு சொன்னால் நெல்லை வந்து ஒழுங்கான விலைய வச்சு எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா.
இதனால ஒன்றும் கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. இப்போது நம்ம பரம்பரையாக விவசாயம் பண்ணுறது தான்.
ஒன்றும் புரியல. கரும்பு சாஞ்சு தோகை எடுத்து கஷ்டப்பட்டுருக்கோம். நெல் சாஞ்சு எதுவும் பிரச்சனை, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. தண்ணியில் பிறக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. அரசாங்கத்துலேருந்து ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்ன கேட்டு பார்த்தாலும் ரொம்ப இதுவாக பார்த்துட்டு போகிறாங்க, ஒன்றுமே கொடுக்கல.
வந்து பார்த்துட்டு போகிறாங்க, ஒன்றும் கொடுக்கலன்னு சொல்லு.
இந்த திருப்புலன்னா அடுத்த திருப்பு பார்த்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு இதில் விட்டுருவாங்க. அதை பெருசு பண்ணிக்க மாட்டோம்.
விவசாயம் பண்ணுறதுனால உங்களுக்கு எதுவும் சந்தோஷம் எதுவும் இருக்கா?
விவசாயம் பண்ணுறதுனால சந்தோஷம் இருக்குது. தண்ணி இல்லாமல் 10 வருஷமாக வறட்சி வந்ததுனால எந்த விவசாயமே ஒழுங்காக வரமாட்டேங்குது. போரில் தண்ணி வர மாட்டேங்குது. கரண்ட்டு பிரச்சனை பெரும் பிரச்சனை. அந்த மாதிரியெல்லாம் இருக்குதுப்பா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தவணை ஓரளவு வருமானம் வருது, ஒவ்வொரு தவணை வர மாட்டேங்குது, போயிடுது.
அரசாங்கத்துலேருந்து என்னென்ன சலுகை கிடைக்குது?
சிறு விவசாயிகளுக்கு சலுகை இல்லை, பெரு விவசாயிகளுக்கு சலுகை உண்டு.
அரசாங்கத்திலேருந்து எந்த சலுகையுமே எங்களுக்கு விவசாயிக்கு இல்லை. நாங்கள் வாடகைக்கு தான் டிராக்டர் எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு ட்ரக் வேணும்னா லோன் போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நானும் நிறைய இடத்துல ஸ்டேட் பேங்க்கில், இந்தியன் பேங்க்கில் எல்லாம் கேட்டு பார்த்தேன் லோனு அது போட்டு தர மாட்டேங்கிறாங்க. வந்து நம்ம வந்து ஃபுல் அமௌண்ட்டு கட்டி எடுக்க முடியலை. அந்த அளவுக்கு வசதி கிடையாது. கடன் வாங்கி பண்ண முடியலை. எல்லாமே கஷ்டமாக இருக்குப்பா விவசாயம் பண்ணுற போது.
அடுத்து உங்கள் தலைமுறையை விவசாயம் பண்ண அனுமதிப்பீங்களா இல்லை?
நிச்சயமாக அடுத்த தலைமுறை வந்து எப்போதுமே விவசாயத்தை வந்து பின்பற்றிட்டே வந்துக்கிட்டே இருக்கணும்.
பஞ்சம் இல்லாமல் எதுவும் கிடச்சுன்னா நமக்கு லாபம் கிடைக்கும்.
ஏதோ உழைப்பாளி உழைக்கணும்.
டெல்லி விவசாயிகளை பற்றி விவசாயிகள்லாம் போராடிட்டு இருக்காங்க, அதை பற்றி எதுவும் தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க பா, எனக்கு தெரியாது. நாங்கள் டிவியில் பார்க்குறோம், நாங்கள் கிராமத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு தெரியாது. போராடுறது தெரியும், எதுக்காண்டின்னு தெரியலை.
ஏன் அப்படி விவசாயிகளுக்கு நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியார்களோட ஆதிக்கம் அதிகமாயிட்டே வருது. தனியாரோட ஆதிக்கம் இதில் வந்துச்சுன்னா நமக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நம்ம எல்லாருமே இப்போ இன்னைக்கு ஃபோன் யூஸ் பண்ணுறோம். எல்லாருக்குமே தெரியும், ஒரு நமக்கு ஆரம்ப காலத்தில் நமக்கு லேண்ட்லைன் ஃபோன்லேருந்து அப்புறம் 2G இப்படிலாம் கொடுத்தது நம்ம அரசாங்கத்துலேருந்து BSNL அப்படிங்கிற நிறுவனத்துலேருந்து தான் நமக்கு கொடுக்கப்பட்டது. அப்போது நம்ம எல்லாருமே நல்லா பயன்படுத்திக்கிட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் தனியார்கிட்ட போச்சு. அது தனியார்கிட்ட போனதுக்கப்புறம் ஒரு சிம்மு ஒரு மாதத்துக்கு 100 ரூபான்னு சொன்னாங்க. நம்ம யாரும் போகல. இங்கே 50 ரூபான்னாங்க, போகல. இதே 30 ரூபான்னாங்க, போகல. அப்புறம் ஃப்ரீன்னாங்க, எல்லாருமே நம்ம அங்கே போனோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த தனியார் நிறுவனம் நமக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கே ஒரு மாதத்துக்கு 200 ரூபா வசூல் பண்ணுறாங்க. அதே மாதிரி விவசாயமும் நாளைக்கு தனியார்கிட்ட போச்சு அப்படின்னா அதோட பாதிப்பு நம்மளுக்கு தான் அதிகமாக இருக்கும். அதனால் நல்லா சிந்திச்சு பார்த்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நமக்கு pongal பண்டிகை வருது. அதுக்கான முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் பார்த்தீங்கன்னா 2500 கோடி இல்லை.
எல்லா அரிசி குடும்ப அட்டைதாரருக்கும் 2500 கோடி வழங்கப்படும் என்ற அறிவிப்பை நான் வெளியிட்டேன். 2500 2500 ரூபாய்.
2500 ரூபா கொடுக்குறாங்க. அந்த 2500 ரூபா கூட கொடுத்துட்டு அதுக்கு என்ன சேர்த்து கொடுக்குறாங்கன்னா, அரிசி கொடுக்குறாங்க, கரும்பு கொடுக்குறாங்க, முந்திரி பருப்பு கொடுக்குறாங்க, ஏலக்காய் கொடுக்குறாங்க, சர்க்கரை கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் பாருங்கள். இந்த 2500 ரூபா பணத்தை தவிர மிச்சம் எல்லாமே விவசாயத்திலிருந்து வர்ற பொருள் தான். எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு டாக்டர் இல்லாமல் நம்மளால் வாழ முடியும், ஒரு இன்ஜினியர் இல்லாமல் நம்மளால் வாழ முடியும், ஒரு வக்கீல் இல்லாமல் வாழ முடியும், ஒரு டீச்சர் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் ஒரு விவசாயி இல்லாமல் வாழவே முடியாது. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் என்ன தான் சொன்னோம் அப்படின்னாலும் உங்கள் அறிவும் உங்கள் புத்தியும் தான் பெருசு. அதை சிந்தனை செய்யுங்க. உங்கள் சிந்தனையில் மாற்றம் ஏற்பட்டால் தான் இந்த வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டால் தான் இந்த சமுதாயத்தில் மாற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.
உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.